ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 16/12/2023 கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் திருவோணம் நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்கள். ஆக திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் எதை செய்வதாக இருந்தாலும் சற்று நிதானத்தன்மையை பின்பற்றி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க கவனத்துல வச்சுக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமான ஒண்ணு, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு நீங்க எதை செஞ்சாலுமே கொஞ்சம் நிதானமாக தான் பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் செயல் தடுமாறி பின்விளைவு வேற மாதிரி இருக்கும். சரிங்க சார். இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம் மற்றும் உத்திராடம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு, சூரியன் நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாள். இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் மிதுனம் மற்றும் சிம்ம ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சதுர்த்தி மற்றும் திருவோணம் சேர்ந்து வருகின்ற நாள். ஆக பெருமாள் ஆலயத்தில், அதாவது மகாவிஷ்ணுவின் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை மாலை பொழுதில் வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக மிக ஏற்ற தினமாக அமைகின்றது. நண்பர்களே, இன்றைய தினம் வணிசை கரணமும் வருகின்ற நாள். ஆக லக்ஷ்மி தாயார் பூஜை செய்து, அந்த பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் லக்ஷ்மி தாயார் பூஜை செய்து குடும்பத்தில் பொருளாதார அதிர்வுகளை ஏற்படுத்துவதற்கான மிக சிறப்பான ஒரு நாள் இந்த நாள். வணிசை கரணம் லக்ஷ்மி பூஜை செய்வதற்கான நேரம் காலை 7 மணியிலிருந்து 8 மணி காலையில, சரிங்களா? 7 to 8 இந்த நேரத்தில் நீங்க தாராளமாக செய்யலாம். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை ஒரு வழிகாட்டுதலாக பார்க்கலாம், வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்துல மாற்றங்கள், உத்தியோகம் தொழில் சார்ந்து சில புதிய முதலீடுகளை போடுவது, தொழில் நன்றாக ஒரு ஓட்டத்தை பெறுவதுன்னு ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. உத்தியோகத்துல சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் நெட் ரிசல்ட் நல்ல ஒரு குரோத்தை நீங்க அட்டைன் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த நாள். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் ஏதாவது மேற்கொள்வதாக இருந்தாலும் இன்றைய தினம் அது சார்ந்து ஒரு நல்ல முடிவுகள் உங்களுக்கு எட்டப்படும். ஆக மொத்தத்துல தொழில், படிப்பு, உத்தியோகம் இந்த மூன்றிலும் நல்ல மேன்மை பெறுகின்ற நாளாக இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அமைகின்றது. பரணி, பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு அலைச்சல், அலைச்சல், மனக்குழப்பம், மனக்குழப்பம். தொழில் பர்டிகுலராக ப்ரொஃபஷன் லைஃப்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயோ தலையை பிச்சுக்கிட்டு ஓடி போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு ஒரு தேவையில்லாத மன அழுத்தங்களை, தேவையில்லாத அலைச்சல்களை இன்றைய தினம் தொழில் உத்தியோகம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆக கூடுமானம் வரையிலும் எதை செய்வதாக இருந்தாலும் இன்றைய தினம் ப்ரீ பிளான்டா இருங்க.
இதை செஞ்சோம்னா தொழில் இந்த பின்விளைவு வரும், இது நம்மளை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை சிந்திச்சு தொழிலில் இன்புட் கொடுக்கறது மிக மிக நன்மை. நிதானித்து செய்யுங்கள். தொழில் செய்கிறவங்க பெரிய முதலீடுகளை டக்குன்னு அவசரப்பட்டு போற்றாம இருக்கிறது நல்லது. சரிங்களா? கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைகின்றது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லுவேன். உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கும். மனை மாற்றம், நீண்ட நாளாக ஏதாவது சொத்து விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இன்றைய தினம் கைகூடி வருகின்ற நாள். தொலைதூர பயணங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாளாகவும் உயர்கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, குடும்ப விஷயமானாலும் சரி, தொழில் உத்தியோக விஷயமானாலும் சரி, இன்னைக்கு தொட்டதுக்கெல்லாம் அலைச்சல். ஒரு விஷயத்த நேராக போயிட்டு மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வந்துருவீங்க. ஏன்னா நான் பீட்ரூட் தானே சொன்னேன், நீ என்ன கேரட் வாங்கிட்டு வந்திருக்க, போய் மாற்றிட்டு வந்து திரும்ப அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு அதை சொன்னேன். அந்த மாதிரி தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும், குடும்ப ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லை இயல்பாகவே நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்கிறீங்கனாலும் இன்னைக்கு ரிப்பீட் ஆகும் நிறைய விஷயங்கள். ஆக அதை கொஞ்சம் முன்கூட்டியே அந்த அலைச்சலையும் நேர விரயத்தையும் தவிர்ப்பதற்கு திட்டமிடல் அவசியம். சிந்தித்து செயலாற்ற வேண்டியது இன்றைய தினம் அவசியமானது. அதே போல் தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகளை திடீர்னு எதுவும் உள்ள போற்றக்கூடாது, விரயமாயிரும். பார்த்து இருந்துக்கணும். மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வருமான ஓட்டம் ஒரு ஃப்ளோவில் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழில் உத்தியோக நிமித்தமாகவும் பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு ஓட்டங்கள் இருக்கும். தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வாயிலாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுகின்ற நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் வியாபார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றமும் எதிர்பாராத சின்ன சின்ன லாபங்களும் வருமானமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. குடும்பத்துல சின்ன சின்ன சுபகாரிய நிகழ்வுகளுக்கான முன்னேற்பாடுகள் இன்றைய தினம் நடைபெறும். மனதுக்கு மகிழ்ச்சியான சில செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தேவையில்லாத கடன் நெருக்கடிகளை ஏற்படுத்துவது மாதிரியான தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் அப்படியே ஒரு தேக்க நிலை, ஒரு மந்த நிலை இன்றைய தினம் ஏற்பட்டு மறையும். ஆக கூடுமானம் வரையிலும் எந்த தேக்க நிலை, எந்த மந்தமான நிலை வந்தாலும் நீங்க மந்தமாவே இருந்தாலும் பரவாயில்ல, நிதானிச்சு செயல்படுங்க. இல்லைன்னா அது பொருளாதார ரீதியா ஒரு பின்னடைவையோ அல்லது நட்டத்தையோ ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம், கவனம் தேவை. சரிங்களா? பூசம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நீங்க மேக்சிமம் விட்டு கொடுத்து போயிருவீங்க இன்றைய தினம். அதனால பிரச்சனை டெம்பரவரியா இன்னைக்கு அமைங்கிறோம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்திலும் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வாழ்க்கை துணையின் கரம் சற்று ஓங்கும். வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தொழில் செய்கின்ற இடங்களை கொஞ்சம் வறுத்து எடுக்கிற மாதிரியே இன்னைக்கு வருவாங்க. என்னப்பா எந்த புடவையும் எடுக்கல, ஆனா 50 புடவை பிரிச்சு காட்ட வச்சுட்டீங்க அப்படின்னு துணி கடையில சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இன்றைய தினம் நமக்குன்னு எங்கேருந்து தான் வராங்கன்னே தெரில, எவ்வளவு வேலையை வாங்கிட்டு ஒரு பொருளை கூட வாங்காமல் கிளம்பி போயிட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கடிகளை ஏற்படுத்துவாங்க. அது கொஞ்சம் டென்ஷன் ஆயிக்காம அப்படி ஓட்டுறது நல்லது. பொருளாதார ரீதியாக எந்த விதமான அகலக்கால் வைக்கவும் இன்றைய தினம் கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு முயற்சிகள் சிறப்புற அமையும். உத்தியோகம் நன்றாக அமையக்கூடிய நாள். குடும்பத்துல நல்ல சுப விரயங்கள் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கான ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவை அதிகரிக்கும். தேவையில்லாம எக்கச்சக்கமா செலவுகள் இன்னைக்கு ஓடும். நீங்க இன்னைக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது வெளியில போறீங்க, முக்கியமான செயல் செய்ய போறீங்கன்னா பொருளாதார மெயின்டெனன்ஸை நீங்க கையில எடுத்தீங்க, சோழி முடிஞ்சுது அப்படிங்கிறது இன்னைக்கு அவசியமானது. ஏன்னா ஒரு 100 ரூபாய்க்கு நீங்க பிளான் பண்ணி போவீங்க, ஆனா செலவு 130 ரூபாயிரும். பார்த்துங்க, உங்களுடைய திட்டமிடலை தாண்டிய செலவுகள் நடைபெறும். அதனால கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஹெல்த்லேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் நலன் சார்ந்த தொந்தரவுகளும் இன்றைய தினம் ஏற்படும். சரிங்களா? உத்திரம், அதாவது சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஓட்டம் இருக்கும். சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் வரவேண்டிய வருமானங்கள் வந்து சேரக்கூடிய நாள். உங்கள் குழந்தைகள் மூலமாக சில நல்ல மனமகிழ்ச்சியான சூழல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. வருமானத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்றம் மிகுந்ததாக இன்றைய தினம் அமையும். ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எல்லாமே சிறப்பு தான். ஆனால் எதுலேயுமே ஒரு மன நிம்மதி இல்லாமலே நான் அதில் போயிருக்கணும் இதில் போயிருக்கணும்னு நான் ஒரு தேவையில்லாத மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு குழப்பவாதிகளாக மாறுகின்ற நாள் இந்த நாள். லாபத்தை எதிர்பார்த்து லாபத்தை எதிர்பார்த்து நல்லதான் கிடைச்சிருக்கும் வருமானம். ஆனால் நான் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், போட்ட முதலீடை தாண்டி ஒரு 30% லாபம் கிடைச்சிருக்கும். ஆனால் நான் என்னோட எய்ம் 50% அது கிடைக்கலையேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நட்டம் ஆகலை ஆனாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எதிலும் மன நிறைவு பெறாத நாளாக இந்த நாள் அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அமையும். சரிங்களா? சித்திரை, இவங்க கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாள். புதிய உத்தியோக வேலைவாய்ப்பு அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வரவேண்டிய பழைய பெண்டிங் வருமானங்கள்லாம் கூட வந்து சேரக்கூடிய தினமாக இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. புத்திரப்பேறு சார்ந்து ஒரு நற்செய்தியை வழங்குகின்ற நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கல்வியில் ஏற்றம் பெறக்கூடிய நாளாகவும், ஆபரண சேர்க்கைகள், சொத்து சேர்க்கைகள் போன்ற குடும்பத்திற்கு தேவையான சில பொருட்சேர்க்கைகளை செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஒரு சிலர் தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை போடுவீர்கள். தாயார் வழியிலிருந்து சில தொழிலுக்கான உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மிகுந்த நாளாக இல்லை. உடல் நலன்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அளவுக்கு அதிகமான முதலீடு போட்டு தொழில இப்போ சரக்கு ஓடலே ஓடலேன்னு கஷ்டப்பட வேண்டாம். அதனால கொஞ்சம் லிமிட்டடான முதலீடுகளை முன் வைக்கிறது தான் இன்றைய தினம் மேன்மை. படிப்புலையும் கொஞ்சம் டல் அடிக்கும் பசங்களுக்கு பார்த்து இருக்கணும். சரிங்களா? ஏன்னா அது அந்த மாதிரியான ஒரு நாள் இந்த நாள்.
அனுஷம். விருச்சக ராசியை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, ஒரு நல்ல புதிய புதிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாள், ஆலய தரிசனங்கள் செய்வதற்கான நாள், உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நாள், தாயார் வழியிலிருந்து சில அரவணைப்பும் அன்பும் உதவியும் கிடைக்கக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அலைச்சல்னா அலைச்சல், உங்கள் வீட்டு அலைச்சல்ல எங்கள் வீட்டு அலைச்சல்ல தேவையில்லாத மன உளைச்சலையும் அலைச்சலையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்துல மிக கடுமையான நெருக்கடிகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக தொழில் பொருளாதார ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நல்ல வருவாயை வழங்குகின்ற நாள். வெளியூர் பயணங்களால் சில லாபங்கள் கிடைக்கின்ற நாள். ஏற்கனவே பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இந்த தினம். பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் குடும்பத்தில் ஒரு மன அழுத்தமான ஒரு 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 மந்தமான சூழல் இன்றைய தினம் ஏற்படும். பொருளாதார நெருக்கடிகளையோ அல்லது குடும்பத்தில் யாருக்கேனும் ஏற்படுகின்ற சில சிக்கல்கள் அல்லது உடல்நல தொந்தரவுகளால் குடும்பம் அமைதியற்ற ஒரு நிலைக்கு இன்றைய தினம் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக மேன்மை. உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை பெறுகின்ற நாள். குடும்ப உறவுகள் மூலமாக சில நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. பயணங்கள் மேற்கொள்வதற்கான நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. திருவோணம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு மந்த நிலை, தேவையில்லாத குழப்ப நிலை, தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து இன்றைய தினம் ஏதாவது முக்கியமான முடிவெடுக்க போறீங்க, இல்லை எது அது உறவு எது சார்ந்தும் இன்றைய தினம் ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை தொடங்குறதை இன்றைய தினம் நீங்க தவிர்க்கிறது சிறப்பு. இன்றைய தினம் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் கிட்டத்தட்ட தவறாதான் போகும். ஆக அன்பு நண்பர்களே, முக்கிய செயல்கள் முக்கிய முயற்சிகளை தவிர்ப்பது இன்றைய தினம் மேன்மை. பார்த்துக்கிடுங்க. அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருவது, கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்குவது, வெளியூர் பயணங்கள் செய்ய முயற்சித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அதெல்லாம் கைகூடி வருகின்ற நாள். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரம் ரீதியாக நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு யோக நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது. சதயம். சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொட்ட காரியமெல்லாம் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள். பூர்வீகத்தை விட வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல மேன்மைகள், குடும்பத்துல நல்ல சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும். கையில சம்பாதிச்ச பணம் முழுக்கும் கடன் அடைக்க போயிடும். ஆனா கடன் அமைங்கிறோம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இழப்பு இருந்தாலும் அது ஒரு நல்ல இழப்பாக அமையும். அந்த விதத்துல கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த தினம் இந்த தினம்.
பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தேவையில்லாத உடல் உபத்திரவங்கள், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள், அல்லது தேவையில்லாத கடன் வாங்கி செலவு செய்யறது மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் குடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் சற்றே நிதானத்தன்மையை பின்பற்றுங்கள். பொருளாதாரத்தை கையாளுவதில் மிக கவனம் தேவை. உத்திரட்டாதி மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நல்ல மேன்மை, தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக மொத்தத்துல பொருளாதாரத்துக்கு இந்த நாள் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான நாள். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எல்லாமே சிறப்பா இருக்கும். வர்ற பொருளாதாரத்தை முறையா நீங்க சேமிக்கணும். சேமிக்காம வெளியில விட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆக கூடுமானம் வரையிலும் திட்டமிடலும் பொருளாதாரத்தை முறையாக பயன்படுத்துவதிலும் இன்னைக்கு கவனமா இருங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிறது மிக மிக மேன்மை. குறிப்பா தாயாரின் உடல்நிலையில கவனம் தேவை. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 27 நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் இன்றைய நாள் அப்படிங்கிறது மாதிரியான பலன்களை நாம் பார்த்தோம். இது உங்களுக்கு ஓரளவு வழிகாட்டுதல, ஏன்னா இது ஒரு கோச்சாரம் தான், இதுல இருக்கிற மாதிரியே எல்லாருக்கும் நடந்துட போறது இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம். சரிங்களா? அதனால இதை ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கிட்டு நீங்க பின்பற்றிக்கிறது மிக மிக மேன்மை. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.